ஜென்ரேஷன் ஜென்ரேஷனாக இத்தாலியில் இருக்க ஒரு சிட்டியில் பாஸ்தா பண்ணிகிட்ருக்காங்கங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு பாட்டிங்க, பாட்டிங்க கிட்டேருந்து அவங்க குழந்தைங்க, அந்த குழந்தைங்க கிட்டேருந்து அவங்க குழந்தைங்க, இப்படி வந்து ஒவ்வொரு நாளும் அவங்க தன்னோட வீட்டு முன்னாடி உட்காந்து லைவாக பாஸ்தா பண்ணுறத வந்து நீங்கள் இந்த ஸ்ட்ரீட்டில் பார்க்க முடியும். ஸோ நம்ம வந்து இத்தாலியில் இருக்க புக்லியான்ற ரீஜனில் இருக்க பாரின்ற சிட்டியில் தான் இருக்கோம். ஸோ அங்கே இருக்க ஒரு பாட்டிகிட்ட பேசும்போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அவங்க கிட்டத்தட்ட ஆறு வயசுலேருந்து பாஸ்தா பண்ணிட்டு இருக்காங்களாமா. ஆறு வயசில் தான் பாஸ்தா பண்ண கற்றுக்கிட்டாங்க. ஸ்கூல் முடித்து இம்மிடியட்டாக வந்தோன்னே அவங்க அம்மா கிட்ட இருந்து அவங்க பாஸ்தா பண்ண கற்றுக்கிட்டது போல் இப்போ வந்து அவங்க பொண்ணு, அவங்களோட பேத்தி, பேரன் எல்லாருக்குமே வந்து இது பண்ண பாஸ்தா வந்து பண்ணுறக்கு தெரியும், என்கிட்ட இருந்து தான் கற்றுக்கிட்டாங்கன்னு ரொம்ப பெருமையாக சொன்னாங்க. ஸோ இதை பார்க்குறக்கு வந்து நிறைய டூரிஸ்ட் வந்து வராங்கங்க, எஸ்பெஷலி இந்த ரீஜியனை வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணுறக்கு. ஸோ நாங்கள் வந்து அந்த ஸ்ட்ரீட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு மணி வாக்கில் காலையில் போயிருந்தோம். ஸோ எட்டு மணிக்கெலாம் அவங்க வந்து பாஸ்தா மேக் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ எப்படின்னா அன்னன்னைக்கு ஃப்ரெஷ்ஷாக பண்ணி அன்னன்னைக்கு சேல் பண்ணிடுறாங்க. நாங்கள் அங்கே இருக்கும்போதே நிறைய டூரிஸ்ட்டும் வாங்கினாங்க, அவங்க கிட்டேருந்து நிறைய லோக்கல்ஸும் வாங்கினாங்க.